மணவாளக்குறிச்சி அருகே கிணற்றில் தவறி விழுந்து 5 வயது சிறுவன் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி அருகே உள்ள ஆண்டார்விளை பகுதியைச் சேர்ந்தவர் நிஷா, வயது 30. இவருடைய கணவர் நெல்சன். இவர் வெளிநாட்டில் கட்டிட தொழிலாளியாக வேலை பார்த்து வருகிறார். இந்த தம்பதியின் மகன் ஜூவன், வயது 5. ஜூவன் அந்த பகுதியில் உள்ள ஒரு பள்ளி ஒன்றில் யூகேஜி படித்து வந்தான். இந்நிலையில் நேற்று காலையில் சிறுவன் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது திடீரென சிறுவனை காணவில்லை. இதனால் பதற்றமடைந்த உறவினர்கள் ஜூவனை சுற்றிலும் உள்ள எல்லா பகுதிகளிலும் தேடி பார்த்தனர். அப்போது வீட்டின் அருகே உள்ள ஒரு கிணற்றில் சிறுவனின் செருப்பு மிதந்து கொண்டிருந்ததை பார்த்தனர். இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த உறவினர்கள் இதுகுறித்து உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். உடனே தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து கிணற்றில் இறங்கி தேடிய போது அங்கு சிறுவன் ஜூவன் பிணமாக கிடந்துள்ளான். பின்னர் சிறுவனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில் வீட்டு முன் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் கிணற்றுக்குள் எட்டி பார்த்தபோது கிணற்றில் தவறி விழுந்து இறந்திருக்கலாம் என சந்தேகிக்கின்றனர். இதுகுறித்து மணவாளக்குறிச்சி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கிணற்றில் தவறி விழுந்து 5 வயது சிறுவன் பலியான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.